ஐஏஎஸ் அதிகாரி திருப்புகழ் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு ஒரு பெரிய ப்ராஜெக்டை வாங்கினாங்க. எப்படி எந்தெந்த இடத்துல அந்த முகத்துவாரங்களில் எப்படி போய் சேர்றது அப்படின்னு சொ சொல்லி அவரும் கொடுத்தார். அப்புறம் அவர் பாதியில் விலகினார். என்னாச்சுன்னே தெரியல. ஏன் அவர் வந்து பொதுக்கூட்டத்தை திட்டமிடாமல் ரோட் ஷோ நடத்துகிறான்னு அவர் நினைக்கிறான்றதே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய அசம்பாவிதத்திற்கு பிறகு திரு அன்புமணி வந்து விஜய் பக்கம் போனாலும் சரி, கேண்டிடேட்டை அவருக்கு நிறுத்துகிற கேண்டிடேட்டுக்கு எகென்ஸ்டாக மருத்துவர் ராமதாஸ் கிட்டா அப்போ அவங்க யாருக்கும் வெற்றி கிடைக்காது. அண்ணாமலையினுடைய முக்கியத்துவம் தலைவராக இல்லாமல் அவருடைய பணி அப்படின்றது பிஜேபியினுடைய அந்த அட்டென்ஷன் குறைஞ்சதுக்கப்புறம் கொங்கு பெல்ட்டில் மேற்கு மண்டலத்தில் பல பேரை சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க.
அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜயராண் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
சார், இன்னைக்கு டிட்வா புயல் வந்து வலுவிழந்திருந்தாலும் சென்னையில் பரவலாக மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. வேளச்சேரி உட்பட பல பள்ளம் நிறைந்த பகுதியில் தண்ணி நிரம்பி இருக்குது. என் யார் ஆட்சிக்கு வந்தாலும் பலாயிரம் கோடி வடிகால்கள் திட்டம் அது இதுன்னு அமைக்கிறேன்னு சொன்னாலும் இன்னைக்கு வந்து ஒரு இரண்டு நாட்கள் மழை பெய்ந்தாலே வந்து சென்னை முழுக்க தண்ணி நிரம்பி தான் இருக்குது. இது யாரை குறை சொல்கிறது? நம்ம
எந்த ஆட்சி, அது அதிமுக திமுக அடுத்து ஆட்சி புரிந்தாலும் சரி, இந்த சேலஞ்சஸ் வந்து கடந்த பதினைந்து வருடங்களாக ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா திடீர் புயல் இது ஒன்றும் ஆந்திராவோட விசாகப்பட்டினத்தில் அதிகமாக அடிக்கும். இந்த முறை இலங்கை இந்தோனேசியாவை அதிகமாக பாதிச்சிருக்கு. இவங்க கடந்த முறை இப்போது இந்த மழை டிட்வா புயல் வரும் பொழுது அங்கே தென் தமிழகத்தில் குறிப்பாக மயிலாடுதுறை, திருவாரூர் எல்லாம் வெளியிலே வர வேணாம்னு சொன்னாங்க. ஆனால் அங்கெல்லாம் ஒன்றும் பெய்யல. தூத்துக்குடி அடித்து வெளுத்துருக்கு. இப்போ என்னன்னு நமக்கு புரியல. இவங்களுடைய முன்கணிப்பு எல்லாம் சரியாக இருக்கும். மழை பெய்யும் அப்படின்னு சொன்னோம், முன்ன முன்ன மாறி நடக்கும். இப்போ கரெக்டாக பெ பெய்தா தள்ளி பெய்தா இப்படின்றதுல எல்லாத்துலேயுமே நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மழை பெய்யலன்னு வருவாய்த்துறை அமைச்சரே திரு கே கே எஸ்எஸ்ஆர் சொன்னார். நீங்கள் கேட்ட இந்த வடிகால் வந்து முறையாகத்தான் செய்யாமல் இருக்கிறது. இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து ஓரளவு சரியாக வந்தாலும் இவங்க மழை நீர் தேங்காதுன்னு திரு எஸ்பி வேலுமணி சொன்னார். அவங்க ஆட்சி காலத்தில் முடிஞ்சு வந்தபோது அந்த முதலாண்டு இதே மாதிரி டிசம்பருக்கு மா மாதங்களில் மழை சென்னை பெய்யும் பொழுது முதலமைச்சர் சொன்னார், நாங்கள் அடுத்த வருஷம் பெய்யாதுன்னாரு. அதுக்கப்புறம் நாங்கள் தொண்ணூறு பர்சன்ட் முடிச்சிட்டோன்னாங்க, தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் முடிச்சிட்டோன்னாங்க. இங்கே மேயர் பிரியாராஜன் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து இந்த பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய பொறுப்பு வகிக்கிற திரு சேகர் பாபு சொன்னார். இவங்க எல்லாருமே போயிட்டு வந்துட்டு நடந்துட்டு இருந்தாங்க. இப்போ உதயநிதி அவர்களுடைய தலைமையில் போகிறாங்க வராங்க. அந்த தேங்கின தேங்கின தண்ணியை பார்த்துட்டு இருந்தாங்க.
இரவு பகலாக ஒர்க் பண்ணுற மாதிரி
இந்த ஆட்சி வந்த பொழுதுமே முன்னாள் வந்து ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு இறையன்பனுடைய சகோதரரான திருப்புகழ் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு ஒரு பெரிய ப்ராஜெக்டை வாங்கினாங்க. இது மாதிரி வடிகால்லாம் எப்படி எந்தெந்த இடத்துல அந்த முகத்துவாரங்கள் எப்படி போய் சேர்றது அப்படின்னு சொ சொல்லி அவரும் கொடுத்தார். அப்புறம் அவர் பாதியில் விலகினார். என்னாச்சுன்னே தெரியல, அது பேச்சே இல்லை. ஏன் விலகினார்? இப்போது இந்த ஒரு விஷயங்களை ஒரு ப்ராஜெக்டை வந்து அதை வந்து டெண்டர் விடும் பொழுது நிறைய முறைகேடுகள் தான் நடந்திருக்குன்னு தான் நம்ம நினைக்க தோணுது. இங்கே மெட்ரோ பணிகள்லாம் நடைபெ நடைபெறுகிறது. நாம் ஆற்காடு சாலையில் வடபழனிக்கு அருகாமையில் தான் இருக்கிறோம். இன்றைக்கி நம்மளும் போய் பார்த்தோம். மிக மோசமான நிலைமையில் தான் இருக்குது.
மோசமான நிலைமை,
இந்த இடமே இப்படி இருக்குது. இங்கே என்னென்னா தண்ணி வடிஞ்சிரும், மேலான பகுதி வடிஞ்சிரும், கோடம்பாக்கம் இந்த பக்கம்லாம் வடிஞ்சிரும்.
கொஞ்சம் மேடான பகுதிகள் தான்.
இப்போது எப்பயுமே வந்து புளியந்தோப்பு பக்கம் மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் பல நாட்களில் இருந்து வீடியோலாம் எடுத்து போடுவாங்க.
கே கே நகர்.
இப்போது நுங்கம்பாக்கம் பகுதியிலிருந்து கூட பல இடங்களில் நீர் தேங்குது. அதற்கு அவங்க தொடர் மழையாக கூட ஒரு காரணமாக சொல்லலாம். ஏன்னா இங்கே பேஞ்சிக்கிட்டே இருக்குது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இது எல்லாத்துலேயுமே பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்று இரவு நம்ம மழை ஓரளவுக்கு இன்று இரவு கடந்த பிறகு குறையும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதற்கு பிறகும் இந்த மாதிரியே இருந்ததுன்னா அவங்க வந்து இவர்களுடைய திட்டமிடுதல் நிச்சயமாக இது தேர்தலில் எதிரொலிக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
விஜய் கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் ரோட் ஷோ நடத்துவாரா, பொதுக்கூட்டம் நடத்துவாரான்னு பல குழப்பங்கள் இருந்தது. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட மக்கள் நேரில் கூப்பிட்டு சந்திச்சார். சேலத்தில் கூட வந்து பரப்புரைக்கு மறுபடியும் பர்மிஷன் கேட்கும்போது அவர் கொடுக்கல. இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரியில் பர்மிஷன் கேட்டிருக்காரு, ரோட் ஷோலாம் நடத்த வேண்டாம், நீங்கள் வந்து பொதுக்கூட்டம் மட்டும் போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. விஜய் மேலே ஒரு பயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவர்கள் ரோட் ஷோ பாண்டிச்சேரியை தேர்ந்தெடுத்தது முதல்ல சேலம் தேர்ந்தெடுத்து அவர்கள் மறுத்தாங்க. அப்போ தே மறு மறுத்த பொழுது என்ன சொன்னாங்கன்னா, அதாவது டிசம்பர் ரெண்டு நாம் இன்றைக்கி பேசிகிட்டு இருந்தோம், இந்த நாள் தான் கேட்டிருந்தாங்க. இப்போது நாலாம் தேதி மூணாம் தேதியெல்லாம் திருவண்ணாமலை தீபம் அங்கே அதுக்கான மிகப்பெரிய அளவில் கூட்டம் வருது. இப்போ வர வர அதிகமாக அங்கே வருது. அதனால் இங்கே இருக்கிற போலீஸ் ஃபோர்ஸஸ்லாம் நம்ம அங்கே கொண்டு போய் வைக்கிறோம், உங்களுக்கு ப்ரொடெக்ஷன்ஸ் கொடுக்க முடியாது, அதனால தர முடியாதுன்னு சொல்லி ஒரு காரணத்தை சேலம் அலுவலகம் சொன்னாங்க, போலீஸ் துறை சொன்னாங்க. இது உடனே இவர்கள் வந்து பொதுக்கூட்டத்திற்கு இதற்கு இடையிலையும் ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தை அவர் நடத்தினார். ஆனால் ஏன் அவர் வந்து பொதுக்கூட்டத்தை திட்டம் திட்டமிடாமல் ரோட் ஷோ நடத்துகிறேன்னு அவர் நினைக்கிறான்றதே நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய அசம்பாவிதத்திற்கு பிறகு தொடர்ந்து அவங்க வந்து இதற்கான, ஏன்னா இவருக்கு வந்து பார்க்கறதுக்கு வராங்க. நீங்கள் அரசியல் சித்தாந்தத்தை பேசுவதற்கு வருவதற்கு முன்னால் பார்ப்பதற்கு வராங்க. புதுச்சேரியினுடைய சபாநாயகர் திரு செல்வம் அவர்கள் நாங்கள் இதுக்கு கொடுக்க முடியாதுன்னு முதல்ல சொல்லிட்டார். பாண்டிச்சேரி வந்து மையமாக இருக்கிற திரு என் ஆனந்த் அவர்கள் அவர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஊர் தானே, நம்ம கேட்டுக்குவோம்.
நான் வாங்கி தரேன் பர்மிஷனை அப்படின்னு
ஆ அது இப்போ நம்மளை பார்த்தாங்க எல்லாருமே, வருங்கால முதல்வர்லாம் போஸ்டர் ஓட்டுறாங்க. ஆனால் அவர் வந்து திரு ரங்கசாமி அவர்களே நம்மளை வந்து ரொம்ப இணக்கமாக இருக்கிறாரு அப்படின்னு நினச்சி போய் கேட்டாங்க. ஆனாலும் பயம் வரும் இல்லையா, அவங்க கண்ணு முன்னால் கரூர் சம்பவம் வந்து போகும் இல்லையா. திரு ஆதவ அர்ஜுனாவும் திரு என் ஆனந்தும் போய் பார்த்துருக்குறாங்க. பார்த்து அவங்க மறுத்துருக்குறாங்க. இதுதான் மறுபடியும் போய் கேட்டுருக்குறாங்க.
இரண்டு முறை மறுத்து மறுபடியும் போய்
அவங்க சொல்லியிருக்காங்க பொதுக்கூட்டம் இங்கே நடத்திக்கிங்க, அங்கே நடத்திக்கிங்க, ரோட் ஷோ கேட்காதீங்க வேணான்றாங்க.
ரோட் ஷோ வேணாம், ஆனால் பொதுக்கூட்டம் நடத்திக்காங்க.
ஆனால் இவங்க திரும்பி வந்து அதைத்தான் திட்டமிடுறாங்க. நீங்கள் சரியான நேரத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற காரணத்தெல்லாம் சொல்லி கரூர் சம்பவத்தையும் சொல்லி தான் மறுத்திருக்கிறார்கள். இவர்கள் இந்த மாதிரி போய் கேட்டதே வந்து அது வந்து முறையான சம்பவம் இல்லை. தேர்தல் பிரச்சார காலங்கள்ல எல்லாரும் வரும்பொழுது நீங்கள் நிறைய இடங்களுக்கு போகும் பொழுது வர வர திரு விஜய் பொறுத்த மட்டும் மற்றவர்களை காட்டிலும் அவருக்கு இன்னைக்கு அவரை பார்ப்பதற்கு ஆர்வமாக கூடுகிறார்கள். அதனால் அதை வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இதை தவிர்த்திருக்கலாம். திரு விஜய் அவர்கள் வந்து ரோட் ஷோவை தவிர்த்துட்டு பொதுக்கூட்டத்தை திட்டமிடுவது தான் அவருக்கு உகந்ததாக இருக்கும்.
அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி எட்டு மாதம் ஆச்சு. திமுக கூட்டணி வலுவாக இருக்குது. இங்கே வந்து மெகா கூட்டணி உருவாகும், எல்லாரும் நம்ம பக்கம் வருவாங்க, தேமுதிக பாமக எல்லா கட்சிகளும் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. அமித்ஷாவோட
எங்க நீங்கள் அதிமுக பிஜேபி சொல்கிறீங்க? ம்
அதிமுக பிஜேபி அமித்ஷாவோட கணக்கு வந்து பீகார் ஒரிசா ஆந்திராலாம் தப்பானதே இல்லை. பட் வந்து தமிழ்நாட்டில் இன்னுமே வந்து விஜய் கொண்டு வர முடியல, அதிமுகவில் கூட்டணி இன்னும் சரியாமையில. அமித்ஷாவோட கணக்கு வந்து தமிழ்நாட்டில் தப்பாயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஒரு வகையில் நீங்கள் சொல்கிற கணக்கு இன்றைய தேதி கணக்கில் அவருடைய திட்டமிட்டது.
ம் இன்னைக்கு தேதியில்
அப்போது விஜய் வந்து ஒரு எமர்ஜிங் ஆகி அவர் கட்சியை ஆரம்பித்து அவர் தீவிரமாகிறார், அவருக்குன்னு ஒரு ஓட்டு சதவீதம் பெரிய இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்ச உடனே திரு அமித்ஷா முதல்ல நாம் எடப்பாடி அவர்களை, அதாவது எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக உள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவங்க தீவிரம் காட்டினாங்க. அதை ஏப்ரல் மாதம் ஒரு ஹோட்டலில் அவர் வச்சு பேசி முடித்தாங்க. அப்படி பேசி முடித்த அந்த தருணத்திலேயே திரு அன்புமணி அங்கே போக தயாராக இருந்தார். இன்றைக்கி அன்புமணி திரு ராமதாஸ் அவர்கள் ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய யுத்தத்தை தமிழ்நாடே அறியும். அவர் தான் ப எனக்கு ஒன்று ஒன்றா நொந்துக்கிறார், ஏன் ப ஏன்டா எனக்கு இப்படியெல்லாம் சொல்லி அவர் வந்து வருத்தப்படுறார்.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், ஆனால் இப்படி ஆயிட்டு
நமக்கே வேதனையாக இருக்குது. எண்பத்தெட்டு வயதுகள் கொண்ட ஒருத்தர் வந்து அவரால் தொடங்கப்பட்ட கட்சி அவராலேயே வந்து அவர் அப்படின்னும் போது அவருக்கு துக்கம் இருக்க தான் செய்யும்.
அவருக்கே கட்சி இல்லை அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க.
இப்போ இதை விட்டுட்டு நீங்கள் சொல்லக்கூடிய ஏடிஎம்கே பிஜேபியினுடைய கூட்டணி வலுவிழக்கிறதா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் அவர் எதிர்பார்த்த மாதிரி அமையலன்னு தான் சொல்லணும். அதாவது விஜய் அவர்கள் கூட்டணிக்கு வந்து அவங்களுக்கு ப்ளஸ்ஸு. ஆனால் ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி அங்கே இருந்தது பார்த்தீங்களா, அதனுடைய ஒரு இதே ஒரு நாற்பது சதவீத ஓட்டு நாற்பத்தொரு சதவீத ஓட்டுகள் அவர்களுக்கு இருந்த கூட்டணி, அதாவது சிறு சிறு கட்சி தலைவர்கள் எல்லாம் இருந்தாங்க பார்த்தீங்களா, திரு கிருஷ்ணசாமி, திரு பாரிவேந்தர், திரு ஜி கே வாசன், இவங்களெல்லாம் இருந்த அந்த வாக்கு சதவீதமும் இவ பத்தொம்பது சதவீதம் வந்து இவங்களுக்கு ஒரு இருபது இருபத்தொரு சதவீதத்தை எல்லாத்தையும் கூட்டினோம்னாவே கடந்ததுலேயே பதிமூணு தொகுதி அவர்கள் கைவசம் வந்தது. அந்த வகையில் இந்த கணக்கு போட்டு இங்கே இருக்கிற ஒரு கட்சியினுடைய ஒரு எதிர் மனநிலை, திமுக ஆட்சி புரிந்திருக்கிற எதிர் மனநிலையில் சேர்க்கும் பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக பல வெற்றி வாய்ப்புகள் தந்திருக்கும். ஆனால் இங்கே வந்து சேரும் பொழுது அதிமுகவிலிருந்து கலக குரல் எழுப்புகிறார் செங்கோட்டையன். அவர் இப்போ போய் டிவிக்கு போயிட்டார். அதை எடுத்து அவர் வந்து இப்போ திட்டமிடுறார். என்னென்னா அங்கே இருக்கிற அதிருப்தியாளர்களை எல்லாம் வெளியில் இழுக்கிறதுக்கு அன்வராஜா போயிருக்கிறாரு, அவர் அங்கே தான் இருந்தார். அதை அடுத்து டிடிவி வந்து அங்கே டிவிகேவுக்கு போவது மாதிரி தான் தெரியுது. அவருடைய இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்க்கும்போது அப்படி தான்.
அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. டிவிக்கே தான் போவார்,
அப்போது அதே அதே மாதிரி கிருஷ்ணசாமி வேறு ஒரு மனநிலையில் இருக்கிறதாகவும் நம்ம அறிகிறோம். அதே போல் தேமுதிக ஊசலாட்டத்தில் இருக்கிறதா நம்ம அறிகிறோம். பாமக ஸ்பிளிட்டாக வருது நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்போது அவர் என்ன மனநிலையில் இருக்காருன்னா, இப்படி மகன் மீது இருக்கிற வெறுப்பின் காரணமாக ஒருவேளை அவர் அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு திரு அன்புமணி போறாருன்னு வச்சுக்கோங்க.
இவர் திமுக போயிடுவாரோ?
இவர் திமுகவுக்கு போனாலும் இவர் பெறக்கூடிய தொகுதி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ திரு அருள் நிற்கிறார். அருள் இருக்கிற இடத்துல வந்து இப்போ சேலம் சேலத்தினுடைய தொகுதியை வந்து பெறாரு, மேட்டூர் தொகுதியை பெறாரு திரு அன்புமணி. அந்த இடத்துல ராமதாஸ் அவர்கள் சிட்டிங் எம்எல்ஏவே போடுவார். அப்போ அவங்க கொஞ்சம் வலிமையாக செலவு பண்ணுவாங்க. அவர் ஏதாவது ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு, அதாவது திமுகவின் பக்கம் இருந்துக்கிட்டு, திரு அன்புமணி வந்து விஜய் பக்கம் போனாலும் சரி, கேண்டிடேட்டை அவருக்கு நிறுத்துகிற கேண்டிடேட்டுக்கு எகென்ஸ்டாக மருத்துவர் ராமதாஸ் கிட்டா அப்போ அவங்களுக்கு யாருக்கும் வெற்றி கிடைக்காது. அப்போ சுத்தமாக இப்போது அந்த அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஸ்பிளிட் இது எல்லாமே அவரு இன்னும் வந்து அதிருப்தி சொல்லிட்டார். நான் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம், திடீர்னு பாரத் மாதாவுக்கு ஜெயன் வந்து நான் நினைக்காத அளவுக்கு என்னுடைய ஒரு ஒரு கார்னர் பண்ணி என்னை கூட்டணி சேர்த்திட்டாங்கன்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொல்கிறார். அப்போது இப்போ பாமக வீக் ஆகிடுச்சு, தேமுதிக ஊசலாட்டத்தில் இருக்குது, அது அதிமுக கூட்டணி வருவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. டிடிவி வெளியே போயிட்டார், கிருஷ்ணசாமி ஊசலாட்டத்தில் இருக்கிறாரு. இப்போ ஒவ்வொன்றாக பாரிவேந்தர் கூட ஊசலாட்டத்தில் இருப்பதாகத்தான் நாம் அறிகிறோம். ஏன்னா அவருடைய புதிய தலைமுறை டிவி விஜய் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணதன் காரணமாகவே நிறுத்தி வச்சிருந்தாங்க.
நிறுத்து, அவர் சார்ந்து பேச ஆரம்பிச்சுன்னா நிறுத்தி வச்சதா சொல்லப்படுறாங்க.
ஆமாம், பல இடங்களில் நிறுத்தி வச்சுருந்தாங்க.
ம்.
அப்போ அவருடைய ஸ்டாண்டும் தேர்தலுக்கு வருகிற பொழுது பிஜேபியிலிருந்து வெளியே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அவருக்கு வந்து மிக தொகுதிகள் வந்து சட்டமன்ற தொகுதிகள் முறையாக கொடுக்க வரதில்லை. அப்போது ஏற்கனவே அவர்கள் பா பாஜக பெற்றிருக்கிற பத்தொன்பது சதவீதம் வாக்கு அப்படின்றது இந்த தேர்தலில் நிச்சயமாக பிஜேபிக்கு வந்து அதுலேயும் முன்ன அண்ணாமலை தீவிரமாக செயல்பட்டார். அது ஒரு முக்கியமான ஃபேக்டர். அண்ணாமலை வந்து பின்னடைந்த உடனே, ஆனால் அண்ணாமலையினுடைய முக்கியத்துவம் தலைவராக இல்லாமல் அவருடைய பணி அப்படின்றது பிஜேபியினுடைய அந்த அட்டென்ஷன் குறைஞ்சதுக்கப்புறம் கொங்கு பெல்ட்டில் மேற்கு மண்டலத்தில் பல பேரை சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. அப்போது பிஜேபி மிக நிச்சயமாக திரு அமித்ஷா என்ன நினைச்சாரோ அது நடக்காமல் தான் இப்போ போயிருக்கு. அது ஜனவரி மாதத்தில் இன்னும் தெரிஞ்சிடும்.
Kashi Tamil Sangam two point zero இன்னைக்கு வந்து வாரணாசியில் தொடங்கப்பட்டிருக்கு. பிரதமர் அவர்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ஆளுநர் ரவி அவர்கள் கூட பேசிட்டு இருக்காரு. ஒரு தமிழ் தமிழ் கலாச்சாரம் தமிழ் அப்படின்னு சார்ந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் உள்ளே வர முடியல, இந்த மாதிரிலாம் நம்ம ஒரு பண்ணுவோம், விழா நடத்துவோம், அது மூலியமா தமிழ்நாட்டில் நுழையலாம் அப்படிங்கிறத நம்ம இப்படி பார்க்க வேண்டியதாக இருக்கா kasi tamil sangam?
இல்லை, அப்படி ஒரு வகையில் அவங்க எல்லாருடைய அரசியல் நடவடிக்கைகளிலும் அவர்களுடைய வாக்கு வங்கி குறி வச்சு தான் இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ ஜெயங்கொண்டம் வந்தார், இங்கே ராஜேந்திர சோழன் புகழ்ந்தார். இப்போ அவங்க அந்த மாதிரி கட்டமைக்கிறாங்க. இப்போ ஆந்திராவில் சாய்பாபா அவர்களுடைய இதை போய் பேசி அங்கேயும் எல்லா விதமான, அதாவது அரசியல் சார்பற்ற விளையாட்டு வீரர்கள், உலகழகி ஐஸ்வர்யா ராய் இவங்களை எல்லாத்தையும் வர வச்சு பேச இந்த இதை செஞ்சிட்டு இருக்கிற அதே வேளையில் இந்த இப்போ kasi tamil sangam four point zero இப்போ கடந்த நான்கு வருடங்களாக நடத்திட்டு இருந்திருக்காங்க. அப்போது பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் நம்ம மொழி, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சி சார்பற்றவர்கள் தமிழை புகழ்ந்து பேசுகிறாங்க, தமிழில் வளர்ச்சிக்கு. இப்போ திரு இளையராஜா அவர்கள் கூட ஒரு முறை போயிட்டு வந்தார். இந்த முறை வந்து தமிழ் கற்போம்னு சொல்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு வகையில் இவங்க கடந்த காலங்களில் சமஸ்கிருத மொழி என்னென்னா அது வந்து அழிவின் விளிம்பில் இருக்குது, அது வந்து ஒரு ஏட்டளவில் தான் இருக்குது, அதை வளர்ப்பதற்காக ஒரு நிதி ஒதுக்கீடு செய்கிறோம். அப்போ ஒவ்வொரு மாநிலம் இங்கே ஏற்கனவே ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஆட்சி மொழியாக இல்லை, ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பெருவாரியாக பேசக்கூடியவர்கள் மொழியாக இருக்கிற இது வளர்ச்சிக்கு ரொம்ப குறைவாக ஒதுக்கீடு செய்கிறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு ப பரவலாக இருந்துச்சு. அதை நம்ம ஒப்பீட்டளவில் பார்த்தோம்னா அப்படி எடுக்க முடியாது. அதாவது ஒருத்தருக்கு தீவிர சிகிச்சை கொடுக்குறோம், டெட்லைனில் அவர் வந்து ஐசியூவில் இருக்கார், அப்போ அவருக்கு வந்து ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்கார். ஒருத்தர் சளி காய்ச்சலோடு இருக்கார், அவருக்கு வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவோமா, ஹார்ட் பேஷண்ட்டுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவோமா? ஸோ இப்போ நம்ம அப்படி எடுத்து பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த முறை வந்து தமிழ் கற்போம்னு சொல்லி அந்த ஹெட்லைன் பேப்பர்லேயும் வந்துருச்சு, அவர் மன் கி பாத்லேயும் பேசினார். அப்படி தமிழ் கற்போம்னு அப்படி பேசுகிற அந்த வகையில் உத்தரப்பிரதேசத்துலேருந்து அதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற முந்நூறு பேர் வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு கூப்பிட்டு வந்து அவர்களுக்கு தமிழ் கற்க வச்சு அதை தமிழை வந்து நம்ம ஒரு அவர் பல இடங்களில் வெளிநாடுகளெல்லாம் போய் பேசுகிறார் மூத்த மொழி அல்ல, அந்த வாலண்டியர்ஸ் அவங்க இன்ட்ரெஸ்டடாக இருக்கிற பீப்புளுக்கு முதல் தரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து கற்றுத்தரத்துக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து அதுக்கான பிரித்து அதுக்கான ஸ்டடி சென்டர் டீச்சிங் செய்வதற்கு அவங்க திட்டமிட்டிருக்குன்றது நிச்சயமாக நம்ம குறை சொல்ல முடியாது.
அது ஏன் அந்த முந்நூறு பேர் எதற்காக அந்த
நம்ம மொழியை வேறு மொழி பேசுகிறவர்களுக்கு நம்ம க இப்போ நம்ம இது எல்லாம் என்ன அப்படின்னா ஹிந்தியை நம்ம எதிர்க்கிறோம் இல்லையா? அதை தமிழ்நாட்டில் பெருவாரியான அரசியல் தலைவர்கள் எல்லாம் வந்து ஹிந்தி எதிர்க்கிறாங்க. இப்போ இதைத்தான் அவங்க ஈடு செய்கிறாங்க. பார்த்தீங்களா, நாங்கள் கூப்பிட்டு வந்து உங்களுக்கு தமிழ் கற்க வைக்கிறோம். அப்போ இந்த வகையான அரசியலாகத்தான் அதை பார்க்க முடியும். நீங்கள் இஷ்டப்பட்டால் நீங்கள் கூட வந்து அங்கே ஹிந்தி கற்றுக்குங்க. ஏன்னா இங்கே ஹிந்தி பிரச்சார சபா தொடக்க காலத்துலேருந்து இருக்குது, அது த அதனுடைய பணி போயிட்டு தான் இருக்குது. அது எல்லோரும் பல பள்ளிகளில் தனியார் பள்ளிகளில் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. எந்த மொழியும் கற்பதற்கு நாம் நிச்சயமாக இது, ஆனால் தமிழ் மொழியை நாங்கள் இந்த அளவுக்கு ஊக்குவிக்கிறோன்னு இது வந்து ஒரு ஓட்டுக்கும் உதவலாம். அப்படி ஒரு வேளை இப்போ தமிழ் பிரச்சாரத்தை கொண்டு போய் kasi tamil sangam வாரணாசியில் திரு பிரதமர் அவர்களுடைய தொகுதியிலே வச்சு அங்கே தமிழ் டீச்சர் வச்சு சொல்லி கொடுத்தாலுமே நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் இங்கே வந்து இந்த மும்மொழி கொள்கையெல்லாம் வரும்போது எந்த மொழி வேணாலும் கற்றுக்கிற போது இந்த டீச்சர்ஸ்க்கான இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் சேலரி தரதில்லை. இப்போ சர்வ எஸ்எஸ்ஏ சர்வ சிக்ஷா அபியான்னு வந்து திரு வாஜ்பாய் காலத்தில் தொடங்கப்பட்டது. அது வந்து ஒரு இடைநிற்றல் மாணவர்களை அவர் இடைநிற்காமல, அதுவும் அவர்கள் இடை நிற்பதற்கு ஒரு சிங்கிள் பேரண்டாக இருந்து வீட்டில் அவங்களுக்கெல்லாம் ஏதேனும் வருமானம் இல்லைன்னா அதை கொடுக்கு அதை கொடுத்து ஈடுகட்டி அவர்கள் பள்ளிக்கு வர வைக்கிறது. எப்படி உணவிட்டு பள்ளிக்கு வர வைக்கிறாங்களோ அது மாதிரி அதை அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வராங்க. அது இன்றைக்கும் செய்கிறாங்க. அதுக்கு தனியாக ரெக்ரூட்மெண்ட் டீச்சர்ஸ்லாம் பண்ணுறாங்க. இந்த பிஎம் ஸ்ரீ அப்படின்ற அந்த ஸ்கூல் ஒரு டிஜிட்டல் ஸ்கூல் பண்ணுறது வேறு. இதை போய் கேட்கும்போது அதில் மும்மொழி கொள்கை, அந்த தேசிய கல்விக் கொள்கை two zero two zero implement பண்ணுறதுனால அதில் மும்மொழி கொள்கை வர்றதை இவங்க வேணான்னு சொன்னாங்க. இதை கேட்டுட்டு வேணான்னு சொன்னதுனால இவங்க எஸ்எஸ்சி ஃபண்டை நிறுத்தி வச்சுருக்காங்க, இன்ன வரைக்கும் தரல. இது வந்து இது தேர்தல் காலங்களில் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு எதிரொலிக்கும். அதை சரி செய்யாமல் ஒரு முந்நூறு பேருக்கு கூட்டு வந்து செய்யணும், நம்ம வரவேற்க தான் செய்கிறோம். ஆனால் நீங்கள் இதை செஞ்சுருக்கிறது இங்கே பெரிய அளவில் தேர்தல் பிரச்சாரமாக எதிரொலிக்கும். இதை இங்கே இருக்கக்கூடிய பிஜேபியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எடுத்து சொல்லி அதைத்தான் சரி பண்ண பார்க்கணும்.
தொடர்ந்து தமிழ்நாட்டு அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவோம் சார். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.